வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நாம் வந்து UPSC civil service exam notification 2025 அதை பற்றி டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக கவனமாக பாருங்கள், சரியா? இது வந்து நோட்டிஃபிகேஷன். இதில் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து 979. ஓகே, அண்டு டேட் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்ஃபேக்ட் அப்லோட் பண்ண நேற்றுன்னு வச்சுங்களேன். Okay, 22/1/2025. And last date the closing வந்து 11/2/2025. ஸோ பார்த்தீங்கன்னா நியர்லி இதில் ஒரு 9 நாள், இதில் ஒரு நாள், டோட்டலி 20 டேஸ் தான் இருக்குது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து அடுத்து ஃபுல் நோட்டிஃபிகேஷனில் உள்ள என்னென்ன சரத்துக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்ப்போம் டீட்டெயிலாக. ஓகே, ரைட். இது நம்ம நோட்டிஃபிகேஷன் நம்ம எப்போவுமே பார்க்குறதான், கடந்த ஆண்டுகள்லேயும் பார்த்துருக்கோம். ஸோ UPSC நமக்கு தெரியும். அண்டு டேட்டு வந்து நேற்று date, that is 22/1/2025. And last date already நம்ம சொல்லிட்டோம் 11/2. இதுதான் டீட்டெயில். அண்டு இம்பார்ட்டண்ட், இது UPSC வெப்சைட் இருக்குது. அப்புறம் நம்ம அதை டீட்டெயிலில் பார்ப்போம். And candidate should ensure their eligibility for the examination. இதை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ பார்ப்போம், அதுக்கப்புறம் டீட்டெயிலாக என்னென்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ரைட்டா? ஓகே, இந்த how to அப்ளையில் நமக்கு தெரியும் எல்லாமே ஆன்லைன் தான். upsconline.gov.in இதெல்லாம் நிரப்பணும். அப்புறம் இது OTR one time registration இருக்குது. அந்த பிளாட்ஃபார்ம்லேயே நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். நம்பர் வரும், அது எல்லோரும் தெரியும் நிரப்புறதுக்கு. அதுக்கப்புறம் இதில் மாடிஃபிகேஷன் ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சப்போஸ் தப்பாக போயிடுது, எதாவது போயிடுதுன்னா கூட நம்ம ஏற்கனவே பார்த்த டேட்டு பார்த்திங்கன்னா 11ஆம் தேதி லாஸ்ட் டேட். அதுக்கப்புறம் 7 நாள் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. 7 நாள் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. 12ஆம் தேதியிலேருந்து 18/2/2025 வரைக்கும் இது ஓப்பனாக இருக்கும். அதில் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் போயிட்டு நம்ம பாஸ்வேர்டு வச்சு நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம பேசுனது தான். ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்ன இருக்குன்னா, கேண்டிடேட்ஸ் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா, ஃபோட்டோ ஐடியில் Aadhaar card, voter ID card, passport, driving licence, any other photo ID card issued by state and central government and details of the photo ID card will have to be provided by the candidate while filling the online application form. The photo ID card will be used for all future purposes. ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். லாஸ்ட் டேட் வந்து 11th February 6 மணி. ஓகே, அண்ட் நமக்கு தெரியும் penalty for wrong answer 1/3 wrong answer negative mark போயிடும் அப்படிங்கிறது ப்ரிலிமினரியில் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸில் போயிடும். இது ஞாபகம் வச்சுக்கணும். Okay, right.
அப்புறம் வந்து நம்ம ப்ரிலிமினரி எக்ஸாம் முடித்த பிறகு 7 நாளைக்கு இந்த இது ஓப்பனாக இருக்கும். So that is a part. வந்து seventh day evening 6 PM வரைக்கும் இருக்கும். That is online question paper representation portal. இது ஏன்னா சப்போஸ் உங்களுக்கு கொஸ்டின் நாலு சாய்ஸ், கொஸ்டின் சாய்ஸே தப்பாக இருக்குது அப்படின்னா you can refer to the UPSC. Okay, இது எல்லா தேர்வுலையும் இந்த இது இருக்குது. இப்போ நீட் தேர்வுலையும் இருக்குது, அது சிவில் சர்வீஸில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருக்குது. அப்புறம் ஃபெசிலிட்டேஷன் கவுண்டர் இருக்குது. ஓகே, இந்த டீட்டெயில் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங் டேயில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஈவினிங் பார்க்கலாம். அப்புறம் மொபைல் ஃபோன் பேண்டு, இது நார்மலாக ஒரு ரூட்டீன் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். ரொம்ப முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து அப்லோடிங் ஃபோட்டோகிராஃப். இந்த அப்லோடிங் ஃபோட்டோகிராஃபில் வந்து லாஸ்ட் இயர் தான் இந்த பெரிய சேஞ்ச் கொண்டு வந்தாங்க. நம்ம ஃபோட்டோகிராஃப் வந்து 10 நாளைக்கு முன்னாடி தான் எடுத்திருக்கணும். Not more than 10 days, 10 days முன்னாடி எடுத்திருக்கணும். அது மட்டும் கிடையாது, இந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்கோ அப்படியே தான் நீங்கள் இருக்கணும். அதான் அடுத்தது. அப்புறம் the ensure the name of the candidate and date which the photograph was taken clearly mentioned the photograph. The candidate's face should occupy 3/4 of the space given. சரியா? அப்புறம் இது என்னன்னா இதே போஸ்டர் இதே ஃபோட்டோ தான் preliminary, main, interview, personality test. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து பியர்டட் ஃபோட்டோகிராஃப் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூலையும் பியர்டெல்லாம் போகணும். பியர்டு இல்லாமல் மீசை இல்லாமல் கொடுத்தீங்கன்னா மீசை இல்லாமல் தான் போகணும். மீசையோட கொடுத்தீங்கன்னா மீசையோட தான் போகணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி நீங்கள் வந்து சப்போஸ் ஸ்பெக்ஸ் போடுறீங்க, ஸ்பெக்ஸோடு இருக்கணும். முஸ்டாச் இருந்தால் முஸ்டாச், எல்லாமே நீங்கள் என்ன ஃபோட்டோ கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இன்டர்வியூவில் போகையில் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் யூஷுவல் இன்ஸ்ட்ரக்ஷன், எக்ஸாம் ஹாலுக்கு வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போகணும் அப்படிங்கிறது. Okay, so that is very usual instruction. அதுக்கப்புறம் we are going to give the என்னென்ன சர்வீஸ் இருக்குது அப்படிங்கிறது டீட்டெயில் நம்ம பேச போகிறோம். ரைட்டா? ஸோ மொத்தம் 23 சர்வீஸ் கொடுத்துருக்காங்க இந்த வட்டம். முதல்ல இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் IAS, அப்புறம் Indian Foreign Service IFS, Indian Police Service IPS, Indian Audit and Account Service Group A IAS, then Indian Civil Account Service Group A ICAS, then Indian Corporate Law Service Group A ICLS, and Indian Defence Account Service Group A, that is IDAS, அப்புறம் Indian Defence Estates Service, that is IDES, அப்புறம் Indian Information Service Group A, that is IIS, then Indian Postal Service Group A, that is IPOS, normally it's written like that, and Indian Post Telecommunication Accounts and Finance Service Group A, that is in IPTAFS, then இந்த IRMSஐ தனித்தனியாக பிரித்தாச்சு. Indian Railway Management Service Traffic Group A, that is பழைய காலத்தில் இருந்த IRTS, இப்போ IRMS traffic. அதுக்கப்புறம் IRPS Indian Railway Personnel Service வந்து Indian Railway Management Service Personnel Group A. அதுக்கப்புறமா இருக்கிறது Indian Railway Management Service Accounts, that is Indian Railway Account Service IRAS. எல்லாமே IRMS அப்படிங்கிற பேரில் வந்தாச்சு. சரியா? அதுக்கப்புறம் Indian Railway Protection Force, okay, IRPF S Group A. அப்புறம் Indian Revenue Service Customs and Indirect Taxes, that is Group A, ICCS. Then Indian Revenue Service IRS Income Tax Group A. Then Indian Trade Service Grade 3, Trade Service Grade 3. And இப்போ இது கொஞ்சம் ரேங்கிங்கில் மாற்றி கொடுத்துருக்காங்க. Then we will see the remaining services. Then Indian Armed Forces Headquarter Service, that section officer grade, இது 19 சர்வீஸ். தென் 20 Delhi, Andaman Nicobar, Lakshadweep, Daman Diu, Dadra Nagar Haveli, that is called DANICS Group B, that is Civil Services. Then அதே மாதிரி டெல்லி அந்தமான் நிக்கோபார் சர்வீஸ், ஓகே, அது வந்து DANIPS, it's a police service. Then Pondicherry Civil Service Pondic, then Pondicherry Police Service. மொத்தம் 23 சர்வீஸில் 19 சர்வீஸு குரூப் ஏ சர்வீஸு. அதில் 2 சர்வீஸ் வந்து 19இல், இன்ஃபேக்ட் 18 சர்வீஸு குரூப் ஏ சர்வீஸு. அதில் 2 service All India Service, that is IAS and IPS. Okay, அது ஸ்டேட் அலாட் பண்ணோம். நம்ம வீடியோ நிறைய இடத்துல பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் முக்கியமானது நமக்கு என்னென்ன வேக்கன்சி, என்னென்ன கேடரில் என்னென்ன வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க. மொத்த வேக்கன்சி நமக்கு தெரியுது 979. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம் 979. இதில் 38 வேக்கன்சி வந்து 38 வேக்கன்சி வந்து persons with bench mark disability, persons with bench mark disability. அதில் பார்த்தீங்கன்னா 12 vacancies for candidates of blindness and low vision. Then 7 vacancies for deaf and hard hearing. Then 10 vacancies for locomotor disability and cerebral palsy, leprosy cured, dwarfism, accident victims and muscular dystrophy. Then 9 vacancies for multiple disabilities amongst a person under the A to C. எல்லாமே இருக்கும், ABC எல்லாமே சேர்ந்தது, இன்க்ளூடிங் டெஃப், பிளைண்ட்னஸ் எல்லாமே இருக்கும், மல்டிபிள் டிசபிலிட்டி. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த ரிசர்வேஷனே ஆல்சோ ஃபர்தர் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும், ஷெட்யூல் காஸ்ட்டுக்கும், ஷெட்யூல் ட்ரைபுக்கு இருக்கும், அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் இருக்கும், எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் இருக்கும், with persons with benchmark disability எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ரைட்டா?
So this is the detail. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு 12 போஸ்ட்டு, அப்புறம் ஒரு 7, அப்புறம் ஒரு 10, அப்புறம் 9. ஸோ 38 போஸ்ட்டு இந்த ரிசர்வேஷனில் இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து இந்த லிஸ்ட்டு சர்வீசஸ் ஐடென்டிஃபைடு, என்னென்ன சர்வீஸ்க்கு என்னென்ன இது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டே அனௌன்ஸ் பண்ணியாச்சு, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Audit, administrative service, foreign service, audit and accounts எல்லாத்துக்குமே இருக்குது. இதில் என்னென்ன கேட்டகரி இது பண்ணியிருக்காங்க, இதில் என்ன கேட்டகரி, அப்புறம் இதில் என்ன கேட்டகரி, மூணுமே ஃபங்க்ஷனல் எல்லாமே இதில் இருக்குது. இதை நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. ஏன்னா இது வந்து இந்த Notification பேஜ் நம்பர் 6 வந்து கரெக்டாக தெரியும். நார்மலாக இந்த டிசபிலிட்டி இதில் வாங்கணும் அப்படிங்க நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க அப்படிங்க பற்றி ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், என்னென்ன என்னென்ன அப்படின்னு. Okay, so that is done. அதுக்கப்புறம் அப்ரிவேஷன் இருக்குது. அடுத்து என்னென்ன அப்ரிவேஷன், லேட்டஸ்ட் என்னென்ன அப்ரிவேஷன் அப்படிங்கிறது ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்டி அப்படின்னா லோகோமோட்டர் டிசபிலிட்டி, விஐனா விஷுவல் இம்பேர்மெண்ட், ஹெச்ஐனா ஹியரிங் இம்பேர்ட், எம்டினா மல்டிபிள் டிசபிலிட்டிஸ். இதுதாங்க மெயின் கேட்டகரி. ஓகே, இந்த 4 கேட்டகரி மெயின் கேட்டகரி. ஓகே, இதுக்கப்புறம் ஃபர்தராக அது ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் சப் கேட்டகரி வரும். இதுதான் மெயின் 4 கேட்டகரிஸ், நான் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டியில் உள்ள இந்த பேர். பிறகு நீங்கள் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா ஒன்று ஒன்றா இருக்கும், ஃபங்க்ஷனல் இதெல்லாம் இருக்கும். அடுத்தது முக்கியமான விஷயம் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து இது வந்து சென்டர், என்னென்ன சென்டரில் நம்ம ப்ரிலிமினரி எக்ஸாம் நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மெயினாக பார்க்குறாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் 5 இடத்துல இருக்குது. டோட்டலாக 5 இடத்துல இந்த ஓட்டம் இருக்குது. ஒன்று வந்து நமக்கு எப்போவும் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய சென்னை 15வதுல இருக்குது. அப்புறம் கோயம்புத்தூர் 16, 2 இடம் ஆகிடுது. 2 இடம் ஆகிடுச்சா. அதற்கு அப்புறம் வந்து மதுரை 48ல் இருக்குது, மதுரை 3 இடம் ஆகிடுச்சு. அதற்கு அப்புறம் வந்து திருச்சிராப்பள்ளி 73வது இடத்துல இருக்கக்கூடியது திருச்சிராப்பள்ளி. அதுக்கு அப்புறம் இருக்கிறது வந்து வேலூர் 77வது இடத்துல இருக்குது வேலூர். அப்போ 1 2 3 4 5 இடம் ஆச்சு. இது போக நமக்கு முக்கியமாக ஒரு இடம் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா புதுச்சேரி ஆல்சோ. இப்போ நியர்பை இப்போ வந்து கடலூரில் இருக்கவங்க இல்லை சிதம்பரத்தில் இருக்கவங்கலாம் புதுச்சேரி சென்டர் போட்டு புதுச்சேரி பார்த்துக்கலாம். So here is the Puducherry. Puducherry is number 59, Puducherry also, ரைட்டா? ஸோ நான் 5 தமிழ்நாட்டில் இருக்குது, 1 புதுச்சேரி, மொத்தம் தமிழ்நாடு உள்ளடக்கி 6 இடத்துல ப்ரிலிமினரி. மெயின் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு இடம் சென்னை மட்டும்தான் ப்ரிலிமினரி பாஸ் பண்ண. ஏன்னா கொஞ்சம் பேர் தான் ஆளுவாங்க, சென்னை மட்டும்தான் இருக்குது, 6ஆம் நம்பர். ஓகே, இந்த கோடு. ஸோ ரைட். அப்புறம் வந்து Suppose நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிறீங்க, ஒரு நீங்கள் இந்த ஊரில் எனக்கு சென்டர் வேணுன்றீங்க, பட் நார்மலாக 100% சேஞ்ச் அங்கே நமக்கு அந்த கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா அப்படின்னா they have discretion to change your எந்த ப்ரொவிஷன்லாம் மாற்ற முடியாதுன்னு. Notwithstanding the aforesaid provision, the Commission reserves right to change the centers of its discretion and situation demands. ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது, ஒரு கம்யூனல் வயலன்ஸ் இருக்குது, எக்ஸாம் நடத்த முடியாது, அட்வான்ஸாக தெரியுது, அப்போ சென்டரை மாற்றி எக்ஸாம் எழுத வைப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். ஓகே, இது ரொம்ப காமனான ஒரு விஷயம். ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷனில் நமக்கு தெரியும். ஸோ இப்போ புதுசாக இருக்கவங்களுக்கு நம்ம இது சொல்ல வேண்டியது, அப்பெண்டிக்ஸ் 1 அண்ட் 2வில் வந்து full and full successive stages இருக்குது. இதில் ப்ரிலிமினரி, அடுத்து main examination, main written and interview ரெண்டும் சேர்ந்தது. ஸோ இதில் வந்து நம்ம ஆன்லைனில் எப்போ யார் யார் அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிற கேட்டகரி கரெக்டாக ஃபில்அப் பண்ணணும். SC, ST, OBC, WS, PWD and ex serviceman எல்லாமே இருக்குது. ஓகே, அண்டு அப்புறம் வந்து மெயின் ப்ரிலிமினரி முடிஞ்சோடனே இப்போ commission provide 10 days result of preliminary and taking cadre preference. மறுபடியும் நம்ம கேடர் ப்ரிஃபரன்ஸ் என்னென்ன கேடர் ப்ரிஃபரன்ஸ் வேணும் மாற்றினா மாற்றிக்கலாம். அதுக்கு ஒரு விஷயம், எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஜஸ்ட் 200 ரூபா மட்டும்தான், 200 ரூபா. ஓகே, அண்ட் லேடிஸ்க்கு அது கிடையாது, எஸ்சி எஸ்டிக்கும் ஃபீஸு கிடையாது. ஓகே, ஸோ இது இப்போ நம்ம ஃபர்தராக வேறு எதுவும் நம்ம வந்து பார்க்க தேவையில்லை. We'll come and basically eligibility criteria. இப்போ ஸ்டாண்டர்டான ஒரு விஷயம், நேஷ்னாலிட்டி இதில் ஃபுல்லாக இருக்குது, படித்து பாருங்கள். Administrative service, Indian foreign service, police service must be in Indian and other candidate may be citizen of India, citizen of subject to Nepal, Bhutan, Tibet and PG. இது எல்லாமே வந்து ஒரு ஃபுல் இது நீங்கள் படித்து பாருங்கள், அதில் ஒன்றும் கிடையாது. ரொம்ப அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஏஜ் லிமிட்டு. ஏஜ் லிமிட் வந்து எங்கே இருக்குது? 21 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 21 வயசு என்ன கட் ஆஃப் டேட்டு? 32 வயசுக்குள்ளே 1 ஆகஸ்ட்டு 2025 தான் கட் ஆஃப் டேட். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வருஷம் 1 ஆகஸ்ட் 2025 1 August. So must not have born earlier than 2nd August 1993, not later than 1st August. அப்படின்னா என்ன அர்த்தம்? 1 ஆகஸ்ட் 2004ல் பிறந்தவங்க ஏர்லியஸ்ட். இப்போ 2 ஆகஸ்ட்டில் நீங்கள் பிறந்தால் கூட எலிஜிபிள் கிடையாது. You are very young, so next year தான் you are eligible. அதே மாதிரி அங்கே போயிட்டு வரையில் நீங்கள் வந்து 2 ஆகஸ்ட் 93 இருக்குல்ல, அதில் சப்போஸ் 1 ஆகஸ்ட் 93ல் இருந்தீங்கன்னா கூட you are not eligible. Okay, இதுதான். அப்புறம் வந்து 5 இயர் எல்லாருக்கும் இந்த இது கொடுத்துருக்காங்க, ஷெட்யூல் காஸ்ட் அண்ட் ஷெட்யூல் ட்ரைபுக்கு, and 3 years for the candidates belong to other backward classes and defence personnel இவங்களுக்கெல்லாம் 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? டிசேபிள்டு பர்சன் இந்த மாதிரிக்கு. அப்போ up to 5 years இந்த case of ex serviceman including commissioned ஆஃபீஸர்ஸ்லாம் emergency commission எல்லாருமே இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த இது இருக்குது. அதே மாதிரி பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு in addition to their இது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த பார்த்தீங்கன்னா up to maximum 10 years பார்த்தீங்களா? 10 years in case of candidates belong to persons with benchmark disability. இது யார் யார், இவங்கெல்லாம் யார் யாருன்ட்டு. ஓகே, ஸோ இது நமக்கு கண்டிப்பாக தெரியணும். அதனால தான் நம்ம இதை வந்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஓகே, அடுத்தது நம்ம குயிக்காக போயிடுவோம். ஸோ இது இப்போ 15 நிமிஷம் ஆகிடுச்சு இந்த நம்மளுடைய இது. அப்புறம் யா, அண்டு இதில் வந்து எஸ்சி எஸ்டி பாருங்கள், லிமிட்டு பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு வந்து no limit, OBC 9 attempts, PWD 9 for general, EWS, OBC and unlimited for SC ST. Okay, so இதுதான் என்னென்ன இதுக்கு கேட்டகரிக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃபீஸ் இருந்தா இருக்குது. ப்ரிலிமினரியை பொறுத்தளவுக்கு நம்ம மெயின் ஆண்டிக்கு 200 மார்க் 200 ரூபா சொன்னோம். ப்ரிலிமினரிக்கு 100 ரூபா, எஸ்சி எஸ்டிக்கு அதுவும் இல்லை. ஓகே, பாருங்கள், except SC ST persons with benchmark disability candidates, except female also, female, SC, ST, PWD, they are exempted from fees. And net banking using Visa, Master, RuPay, credit, debit and UPI payment, you can make that. Okay, இது ஃபீஸ் கட்டுறது. தென் அடுத்தது வந்து how to apply நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். UPSC ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், இதுதான் standard. And you'll get one time registration number and profile. அதை பேஸ் பண்ணி அதை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த விண்டோ கிளியர் ஆகும், அப்போ கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த டேட் நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னதான். So you'll have a one week time to really do any change or something like that. That is 12 12, sorry, 12/2/2025லேருந்து 18/2/2025 வரைக்கும் ஒரு டைமு, ஒரு டே, ஒரு 7 நாள் ஓப்பனாக இருக்கும். இதுதான். தென் ஃபர்தராக வந்து நம்ம இதெல்லாம் டேட் பாருங்கள். லாஸ்ட் டேட் சொல்லியாச்சு. நம்ம வந்து we have already told 11th evening 6 o'clock, 11th evening 6 o'clock. அப்புறம் கரஸ்பாண்டன்ஸ் வித் கமிஷன் எல்லாமே நம்ம பேசியாச்சு. ஓகே, முக்கியமான கமிஷனில் பேசல இயர் ஆஃப் the exam எழுதணும், registration ID, roll number if received, candidates in full and block letter. இதை வச்சு நம்ம ரெஃபரன்ஸ் லெட்டர் எழுதுனா அவங்களுக்கு கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட் போர்ட்டலில் போகிற போட்டு post letters and valid active email ID, இதெல்லாம் வச்சு நம்ம கம்பேர் பண்ணி நம்ம இதை அனுப்புனோம்னா நமக்கு we'll get this thing. Okay, அப்புறம் இந்த விட்ட வீடியோவில் நம்ம வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸை பற்றியும் பேச போகிறோம். ஓகே, அதனால தான் நம்ம வந்து குயிக்காக போயிட்டுருக்கோம். And so that's okay. Now will just come. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து scheme of exam, plan of examination பார்த்தோம். Preliminary objective type and main வந்து ரிட்டன் டைப்பு. ரொம்ப simple. Main objective type and main preliminary, main written type. And Here it is. 200 மார்க்குக்கு இந்த பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா, இது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவோம். இப்போ மல்டிபிள் கொஸ்டின்ஸு, இது வந்து 200 மார்க்கு தான் இது ரெண்டு பேப்பரும். அண்டு இது வந்து 2 ஹவர்ஸ் பீரியடு. இதில் வந்து இது மட்டும் தான் கட் ஆஃப் உண்டு. And paper 2 civil service aptitude test வந்து ஜஸ்ட் குவாலிஃபைங் தான். நீங்கள் 33% வாங்கினா போதும். And questions will be English and Hindi. And சிலபையெல்லாம் இது கீழே இருக்குது. நம்ம அதை வந்து ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறதில்ல, அதை நீங்களே பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். அப்புறம் மெயின் எக்ஸாமினேஷன் நமக்கு தெரியும். இது கண்டிப்பாக நமக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து பார்ட்டில் இந்தியன் லாங்குவேஜ் 300 மார்க்கு. இது வந்து ரெண்டு, அதே மாதிரி இங்கிலீஷ் 300 மார்க்கு. 10th rank தான் பேசிக் எலிஜிபிலிட்டி. பட் என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு இது பாஸ் பண்ணால் தான் மற்ற பேப்பரை திருத்துவாங்க. நல்லா பாஸ் பண்ணணும். ஸோ 10th அளவுக்கு இது இருக்கணும். அப்புறம் வந்து பேப்பர் எதுக்கு கவுண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெரிட்டுக்கு பேப்பர் 1 250 மார்க்கு. தென் எஸ்ஏ ஒரு 250 மார்க்கு. That is SA தான் பேப்பர் 1. தென் ஜெனரல் ஸ்டடீஸ் 1 250, ஜெனரல் ஸ்டடீஸ் 2 250, ஜெனரல் ஸ்டடீஸ் 3 250, ஜெனரல் ஸ்டடீஸ் 4 250. இதெல்லாம் பேப்பர் 1 எஸ்ஏ. அப்போ paper 2 GS 1, paper 3 GS 2, paper 4 GS 3, paper 5 GS 4. அப்புறம் ஆப்ஷனல் பேப்பர் வந்து பேப்பர் 1 250, பேப்பர் 2 இன்னொரு 250, மொத்தம் 1750 மதிப்பெண்கள். மொத்தம் 1700 மதிப்பெண்கள் வரும், டோட்டல் வந்துடும். இதுக்கு அப்புறமா நம்ம Interview இருக்குது பார்த்தீங்களா? பேப்பர் 2 தான் சேர்த்து இது ஒரு 250. அண்டு சப் டோட்டல் 1750 ரிட்டன் மார்க்கு இவ்வளோதான். ஓகே, அப்புறம் Personality test 275 and total mark 2025. நம்ம ரேங்கிங் எல்லாம் 2025 மதிப்பெண்களுக்கு வந்த அப்புறம் தான் ரேங்கிங் வந்து கொடுப்பாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம இதுக்கப்புறம் நம்ம மீதியெல்லாம் சிலபஸ் இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். என்ன மாதிரி எக்ஸாமு, ஸ்கிரிப்ட் இதெல்லாம் நம்ம அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. என்னென்ன ஆப்ஷனல் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு முறை பார்த்துருவோமா? மெயின் ஆப்ஷனல் எல்லா லிட்ரேச்சர் நிறையா இருக்குது. அது போக optional agriculture, animal husbandry, anthropology, botany, chemistry, civil engineering, commerce and accountancy, economics, electrical engineering, geography, geology, history, law, management, mathematics, mechanical engineering, medical sciences, philosophy, physics, political science and international relations, political science and international relations. அதுக்கப்புறம் வந்து then you have psychology, public administration, then sociology, statistics and zoology and literature. எத்தனை லிட்ரேச்சர் இருக்குங்க? Assamese, Bengali, Bodo, Dogri, Gujarati, Hindi, Kannada, Kashmiri, Konkani, Maithili, Malayalam, Manipuri, Marathi, Nepali, Odia, Punjabi, Kashmiri, sorry Sanskrit, Santali, Sindhi, Tamil, Telugu, Urdu, English. இந்த இதில் 26 சப்ஜெக்ட் இருக்குது. 25 சப்ஜெக்ட், 20, 21, 22, 23, 24, 25 சப்ஜெக்ட். 26வதாக ஏதாவது ஒரு லிட்ரேச்சர் எடுக்கலாம். இது எடுக்கலாம், அது 25 சப்ஜெக்டில் ஏதாவது ஒன்று எடுக்கலாம். ரைட்டா? ரைட். ஸோ that's it. அப்புறம் நம்ம இன்னும் ரெண்டு மூணு சப்ஜெக்ட் டக்குன்னு பார்க்க போகிறோம். ஒன்று ஓபிசி ரிசர்வேஷன். இதில் என்ன மாதிரி இருக்குது? ஓபிசி சர்டிஃபிகேட் நான் வாங்குறதுக்கு இந்த வருஷம் வாங்கியிருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக உள்ள சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, from the certificate to be produce other backward class applying for appointment of post of Government of India. இது ஃபுல் இதுவே இருக்குது. இது ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஃபார்மட்டு நெட்டில் இருக்குது. இதை மறக்காமல் இது பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு வந்து இந்த இது தெரியாது, எங்கடா இருக்குன்னு தேடும், அதுக்கு தான் நம்ம காமிக்கிறோம். அடுத்து இது எஸ்சி எஸ்டி ப்ரிஸ்கிரைப்டு ப்ரொஃபார்மா. இது எஸ்சி எஸ்டி வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். ஏன்னா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஒவ்வொரு அமெண்ட்மெண்ட்டில் வந்தது இவ்வளவு டீட்டெயிலான ஒரு விஷயம். தென் இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து இடபிள்யூஎஸ். ரொம்ப சிம்பிளாக இதில் வந்து டீட்டெயிலாக நமக்கு தெரியணும். ப்ரொஃபார்மா இதில் பாருங்கள், இது என்ன கவர்மெண்ட்டை பேர் இருக்கும், name and address, authority issuing certificate, income asset. இது வந்து ஸ்பெஷல் என்னென்னா அவங்களுக்கு என்னென்ன எங்கே ஊர், பெர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, வில்லேஜ், ஸ்ட்ரீட் எல்லாம் போட்டுட்டு இவங்களை என்ன இதில் முக்கியமாக his or her family does not own or possess any of the following assets. சரியா? இந்த any of the following assets இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் மக்களுக்கு ஜென்ரல் இதுக்கு இது என்னென்ன இருக்குது? 5 ஏக்கர் லேண்ட் இருக்கக்கூடாது, 1000 ஸ்கொயர் வீடு கூட இருக்கக்கூடாது, 100 ஸ்கொயர் யார்டு வீடு கூட இருக்கக்கூடாது முனிசிபாலிட்டியில். And residential plot of 200 square yard above area in notified municipality. இந்த நாலும் இல்லாமல் இருக்கணும். இருந்தால் தான் இதை ஃபோட்டோ ஒட்டி சர்டிஃபிகேட்டு இஷ்யூ பண்ணுவாங்க. சரியா? ஸோ இது ஒரு பகுதி. அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது வந்து very important disability certificate. Okay, so disability certificate வந்து இது சோசியல் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரியோடது ஒரு ஃபார்மட்டு. இந்த ஃபார்மட்டு ஃபுல்லாக பாருங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்க இருக்கும். லோக்கோமோட்டாரு, மஸ்குலரு, டெப்ரசி, டுவார்ஃபிசம், செரிபரி, அங்கே நம்ம பார்த்த லிஸ்ட்டு அவ்வளோ இருக்கும். அது சர்டிஃபிகேட் டாக்டர் கொடுக்கணும். ஓகே, இது வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு. அடுத்து வந்து இப்போ யாருக்கும் கையில் எழுத முடியாது அப்படின்னா எழுதுக்கு ஆள் வச்சுக்கலாம் இல்லையா? அது அவங்க வந்து கண் தெரியாதவங்க இருப்பாங்க, இல்லை சில பேருக்கு முடியாது இருக்கும், டிசபிலிட்டி இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு இந்த certificate of physical limitation to write, எழுதுறது கஷ்டம் அப்படிங்கிறதுக்கு அது டாக்டர் சர்டிஃபிகேட். ஓகே, இது ஒரு ஃபார்மட்டு. ஸோ இவ்வளோ சர்டிஃபிகேட் இருக்குது. அண்டு இந்த இதுவும் நம்ம இந்த தோட்டம் எக்ஸ்ட்ரா பார்த்துருக்கோம். அண்ட் I hope இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். So I want to show finally this notification. So ஞாபகம் மறக்காமல் பார்த்துக்குங்க, UPSC notification. So this is the date. Yesterday delete வந்தது 11/2 லாஸ்ட் டேட்டு. மறக்காமல் அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணுங்கள். And so thank you for listening. I hope this is useful for students and aspirants, parents, teachers and forthcoming aspirants. So thank you very much. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன்.